மகா தேவன் என்கிற வார்த்தையை நீங்கள் வேதத்திலே கேள்விப்பட்டிருப்பீர்கள். தேவன் என்று சொன்னால் போதுமே, ஏன் மகாதேவன் என்கிற வார்த்தை பயன்படுத்த வேண்டும்? அப்படி என்று சொன்னால், மகாதேவன் என்றால் எல்லாவற்றுக்கும் மேல உயர்ந்த உன்னதமான தேவன், கிரேட் God. அவருக்கு மேல ஒரு தேவன் என்று சொல்லி ஒருவர் இல்லை என்று சொல்லி அர்த்தம். மனுஷன் நம்புகிறதெல்லாம் தெய்வங்கள் அல்ல. மனுஷன் சிருஷ்டிகளை நம்பிக்கொண்டிருக்கிறான், ஏதோ ஒன்றை பயந்து நம்பிக்கொண்டிருக்கிறான், அவனுக்கு போதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை தெய்வம் என்று வழிபட்டு கொண்டிருக்கிறான். ஆனாலும் மகா தேவன் என்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படும் பொழுது நம்புகிற எல்லாவற்றை காட்டிலும் ஒரு தேவன் காணப்படுறார். அவர் மகா தேவனாய் காணப்படுறார். உன்னுடைய நம்பிக்கைக்கெல்லாம் மேல உயர்ந்தவராய் அவரே உன்னுடைய நம்பிக்கையாய் இருக்கும்படியாக ஒரு தெய்வம் உண்டு என்று வேதம் பேசுகிறது. அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம். சங்கீதம் 95ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே வாசிக்கிறோம், கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார். கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவரே என்று சொல்லி அர்த்தம். யாரை நீங்கள் கர்த்தர் என்று சொல்லி நீங்கள் ஆராதிக்கிறீர்களோ, யாருடைய நாமம் கர்த்தர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதோ அவரே மகாராஜனும் மகாதேவனுமாய் இருக்கிறார் என்று சங்கீதம் 95:3 சொல்லுகிறது. வேத வாக்கியத்தை ஆராய்ந்து பாருங்கள். முழு வேதத்தை 66 புத்தகத்தையும் ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தருடைய நாமம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுவீர்கள். Jehowah என்று சொன்னால் கர்த்தர் என்று அர்த்தம், லார்ட் என்று சொல்லி அர்த்தம், இஸ்ரவேலருடைய God என்று சொல்லி அர்த்தம். புதிய ஏற்பாட்டுக்குள்ள ஓடி வந்து நீங்க தேடி வாசிப்பீங்கன்னா அந்த கர்த்தருக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் அந்த கர்த்தர் இரண்டாம் மனுஷனாக இந்த பூமியில இறங்கினபடினால பல மனிதர்கள் மத்தியிலே அவர் ஒருவராய் காணப்பட்ட பொழுது அவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டது. அவர்தான் கர்த்தர் என்று சொல்லப்பட்டது. அவருக்கு இயேசு, அதாவது இரட்சகர் என்று சொல்லப்பட்டது. அவர்தான் கர்த்தர். அப்ப யோசித்து பாருங்கள், கர்த்தரே மகாராஜன் என்று வேதம் சொல்லுகிறது, மகாதேவன் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேல் 2ஆம் அதிகாரம் 45வது வசனத்திலே வாசிக்கிறோம். இனிமேல் சம்பவிக்க போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றான். தானியேல் தீர்க்கதரிசி அந்த ராஜாவுக்கு ஆண்டவர் காண்பித்த ஒரு சொப்பனத்தை அந்த ராஜா என்னவென்று புரிந்து கொள்ள முடியாதபடி அவன் கலங்கின பொழுது தானியேல் தீர்க்கதரிசி தேவன் ஒரு காரியத்தை உனக்கு காண்பிக்கிறார், அதை அந்த தேவன் தான் வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி தன்னுடைய தேவனை குறித்து தானியேல் அங்கு சாட்சியாக அறிவிக்கிறான். என்ன அறிவிக்கிறான் தெரியுமா? அந்த பாபிலோன் தேசத்திலே பல விதமான தேவர்கள் உண்டு. நேபுகாத் நேச்சரை கூட தேவனாய் பார்த்ததான ஜனங்கள் உண்டு. அந்த ராஜாவை தெய்வம் என்று சொன்னவர்கள் உண்டு. அவர்களுக்கு அநேக தெய்வங்கள் உண்டு. ஆனால் தானியேல் சாட்சி சொல்லுகிறான், மகா தேவன். ஏன் தெரியுமா? பல தெய்வங்களை அவர்கள் வணங்குகிறார்கள், பலரை தெய்வங்களாக பார்க்கிறார்கள். தானியேல் சாட்சியாக சொல்லுகிறான், என்னுடைய தேவன் மகாதேவன், அந்த தேவனே சொப்பனத்திற்கு பதிலை கொடுக்கிறவர். அந்த தேவனே உனக்கு சொப்பனத்தை கொடுத்தார், உனக்கு காரியத்தை அறிவிக்கிறதற்காக என்று சொல்லுகிறான். தேவன் என்று சொன்னால் நேபுகாத்நேச்சர் நினைத்திருப்பான், என்னுடைய தேவன் என்று சொல்லி அவன் நினைத்திருப்பான், நான் நம்புகிற தெய்வம் என்று சொல்லி அவன் நினைத்திருப்பான். அப்ப பல தெய்வங்கள் காணப்படும் பொழுது மகாதேவன் என்கிற வார்த்தை அவசியமாயிருக்கிறது. இது நம்முடைய சிருஷ்டிகராகிய அந்த பிதாவை குறித்து சொல்லப்படுகிறதான வார்த்தையாயிருக்கிறது.